கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உன் விசுவாசமே உன் ஜெயம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய ஜெயம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஜெயிக்கணுமா? நீங்கள் விசுவாசத்தை மாத்திரம் போதும். உங்கள் லைஃப்பில் ஜெயம் எடுக்கணும், அதுதான் உங்களுடைய ஏமாக இருக்கணும். ஜெயிக்கணும், அதுதான் உங்களுடைய கோலாக இருக்கணும். இன்னைக்கு விளையாடுறவங்க என்ன நோக்கத்தோடு விளையாடுவாங்க? ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு விளையாடுவாங்க. தன்னுடைய எதிரி டீம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் கூட இவங்க ஒரு நம்பிக்கையோடு விளையாடுவாங்க. இன்னைக்கு நம்ம குரோதமாக எழும்பியிருக்கிறது பிசாசு, உலகம், மனிதர்கள், சூழ்நிலைகள், சூழ்ச்சிகள் அத்தனையும் ஜெயிக்கணும்னா உங்கள் விசுவாசம்தான். உன் விசுவாசமே உன் ஜெயம். எல்லாரும் கேளுங்க, என் விசுவாசம்தான் என் ஜெயம். வேதம் சொல்லுகிறது 1 யோவான் 5வது அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. தேவனால் பிறப்பது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் தேவனால் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு எஸ், விசுவாசிங்க. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அப்போ உங்கள் விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உலகம்னா பிசாசு, உலகம்னா பாவம், உலகம்னா இந்த உலகத்தினுடைய எல்லா கிரியைகள் அத்தனையும் ஜெயிக்கணும்னா, உங்கள் சூழ்நிலையை ஜெயிக்கணும்னா உங்கள் விசுவாசம். நீங்கள் விசுவாசிங்க, நீங்கள் ஜெயிப்பீங்கங்க. சிம்பிளாக ஒரு முறை இயேசு கிறிஸ்துவை தேடி ஒரு தகப்பனர் வராரு. சீசர்களால் அதை விரட்ட முடியாமல் போயிடுச்சு. சீசர்கள்ட்ட போய் தோற்று போயிட்டார். இப்போ இயேசுவிடத்தில் வந்து கேட்குறாரு, ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் என் மேல் மனம் இறங்கி உதவி செய்யும். நீங்கள் வாசித்து பாருங்க, மார்க்கு 9வது அதிகாரம் 20லேருந்து 23 வரைக்கும். அப்போ இயேசு சொன்ன ஒரு பதில், அந்த பதில் தான் இன்னைக்கு உங்களுடைய எல்லா கேள்விக்குரிய பதில். ஏன் என் வாழ்க்கையில் தோல்வி, ஏன் என் வாழ்க்கையில் பிரச்சனை, ஏன் என் வாழ்க்கையில் இது நடக்கலை, ஏன் ஏன் ஏன், அதற்கெல்லாம் பதில் ஒரே ஒரு பதில் தான். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும்.
எல்லாம் ஆகும். அந்த தகப்பன் சொல்கிறாரு, விசுவாசிக்கிற ஆண்டவரே, ஆனாலும் எனக்குள்ள அவிசுவாசம் இருக்குது, அது நீங்கும்படி செய்யும். ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறாரு. அந்த மகனுக்கு விடுதலை கர்த்தர் கொடுக்கிறாரு. இப்போ சீசர்கள் வந்து கேட்குறாங்க. நீங்கள் அந்த மார்க் 9வது அதிகாரத்தில் தொடர்ந்து வாஸ்து பார்த்தீங்கன்னா 29ஆம் வசனத்தை நீங்கள் வாஸ்து பாருங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு உங்கள் அவிசுவாசத்தினால்தான் இந்த பிசாசு போகலை, நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் நடக்கும். இந்த வகை பிசாசு விசுவாசம், உபவாசம், ஜபம் இதில் அல்லாமல் வேறொன்றிலும் புறப்பட்டு போகாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா யோவான் 11:40 தேவனுடைய மகிமையை காண முடியும், தேவனுடைய அற்புதங்களை காண முடியும், ஜெயிச்சிடலாம். நல்லா கவனிங்க, எதிலெல்லாம் நீங்கள் தோல்வி அடைஞ்சிங்களோ அதில் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். நம்புங்க, விசுவாசிங்க. ஒரே ஒரு வசனம் நான் சொல்கிறேன், இருதயத்தின் ஆழத்தில் அதை வச்சுக்கோங்க. எபேசியர் 6வது அதிகாரம் 16ஆம் வசனம், பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாய், எல்லாவற்றுக்கும் மேலாய் விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்க. பொல்லாங்கனை ஜெயிச்சிடலாம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், இவர்கள் ஜெயிக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உன் விசுவாசம் உன் ஜெயம். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.